City Union பேங்க்ல புதுசா அறிமுகப்படுத்திருக்காங்க five types of current accounts: start up, regular, silver, gold, platinum. City Union Bank.
நடந்து முடிந்த சட்டமன்ற கூட்டத்தொடருக்கு முதல் நாள் அப்பொழுது புதிதாக TASMAC இந்த துறைக்கு அமைச்சர் பொறுப்பை கூடுதலாக ஏற்ற அண்ணன் முத்துசாமி அவர்களிடத்தில் என்னுடைய தொகுதியில் வெள்ளப்பள்ளம் கிராமத்தில் ஏற்கனவே TASMAC கடை இருக்கிறது, மேலும் ஒரு கடை திறப்பதற்கு துறையில் நடவடிக்கை எடுக்கிறார்கள், அதை உடனடியாக நிறுத்த வேண்டும் என்று எழுத்து மூலமாக ஒரு கடிதம் கொடுத்தேன். அது உடனே நிறுத்துவதாக சொன்னார்கள். எனவே சட்டமன்ற கடைசி நாளன்று அவரிடத்தில் நேரில் கேட்கிற பொழுது பாக்கெட்டில் இருந்து அந்த பேப்பரை எடுத்து காட்டினார். நான் வந்து நடவடிக்கை எடுத்து விட்டேன், இனி கடை திறக்கப்பட மாட்டாது என்று அவர் தெரிவித்தார்கள். அதற்கு பிறகு ஒரு ஒரு மாதம் கழி ஒரு இருபது நாள் கழித்து கடை திறக்கப்படுவதாக அறிந்தேன். அப்பொழுதும் அமைச்சரிடத்தில் முறையிட்ட போது கடை திறக்கப்பட மாட்டாது என்று உத்தரவாதம் தந்தார்கள். இரண்டு முறை அமைச்சர் அவர்கள் ஒரு TASMAC கடை, இந்த TASMAC கடை திறக்கப்பட மாட்டாது என்று உத்தரவாதம் வழங்கப்பட்டதற்கு பின்னால் யாருடைய அதிகாரத்தில் இந்த கடை திறக்கப்படுகிறது என்பது தெரிய வேண்டும். ஒன்று, ஒரு ஊராட்சியில் ஒரு வருவாய் கிராமத்தில் ஒரு கடை இருக்கிறது, அந்த கடையையே எடுக்க வேண்டும் என்கிற கோரிக்கை இருக்கிற போது மற்றும் ஒரு கடையை பழைய கடைக்கு முந்நூறு முதல் முன்னூற்றி ஐம்பது மீட்டர் தூரத்தில் மற்றொரு கடையை திறக்க வேண்டிய அவசியம் ஏன் வந்திருக்கிறது என்பது தெரியப்படுத்தப்பட வேண்டும். இந்த இடத்தில் திறக்க கடை திறக்கப்படுகிற இடத்தில் மாதத்திற்கு ஒரு ஐந்து ஆறு விபத்து குறைந்தது நடைபெறுகிறது. இடத்திலே சம்பவ இடத்திலேயே மாண்டு போகிறார்கள், மருத்துவமனைக்கு சென்று அங்கேயும் மாண்டு போகிறார்கள், காயப்பட்டவர்கள் ஊனமாக மாற்றுத்திறனாளியாக இருக்கிறார்கள். இப்படிப்பட்ட ஒரு நிலை இருக்கிற பொழுது ஒரே ஊரில் ஒரே ஊராட்சியில் இரண்டாவது கடையை நானூறு மீட்டருக்கு உள்ளாகவே திறக்க வேண்டிய அவசியம் நெருக்கடி ஏன் வந்திருக்கிறது, எதனால் வந்திருக்கிறது, யாரால் வந்திருக்கிறது என்பது தெரியப்படுத்தப்பட வேண்டும். இந்த கடை ஒரு காலமும் திறக்கக்கூடாது. இதே மக்களுக்கு செய்யக்கூடிய மிக மிக மோசமான ஒரு காரியமாகும், மக்கள் விரோத செயலாகும், இது மக்கள் நலனை கெடுக்கிற நடவடிக்கையாகும். எனவே இந்த கடை மூடப்பட வேண்டும். கொண்டு வந்து வைத்திருக்கிற சரக்கை திரும்ப பெற வேண்டும். ஒரு கடை ஒரு கடை போதும், ஒரு ஊருக்கு ஒரு கடை போதும். அரசினுடைய கொள்கை என்ன? கடைகளுடைய எண்ணிக்கையை குறைப்பது என்பதுதான் அரசினுடைய கொள்கையாக சொல்கிறார்கள். அப்படி சொல்லிவிட்டு ஒரு ஊருக்கு ரெண்டு கடை, ஒரு கிராமத்தில் ரெண்டு கடை என்பது அவசியமற்றது. இது மக்கள் விரோத நடவடிக்கையானது. எவர் எப்படி வேண்டுமானாலும் விபத்துக்குள்ளாகட்டும், மாண்டு போகட்டும் என்று எண்ணக்கூடிய செயலாகும். இது நிறுத்தப்பட வேண்டும். எவர் அதிகாரம் பெற்றவர் இங்கே ஆணையிடுகிறாரோ அந்த ஆணையிடுகிறவர் யார் என்று தெரிந்தால் நாங்கள் அவரிடமும் முறையிட தயாராக இருக்கிறோம். அது தெரியப்படுத்த வேண்டும். அதை சம்பந்தப்பட்ட TASMAC அதிகாரிகள் சொல்ல மறுக்கிறார்கள்.
அதனால் இப்போ அதிகாரிகள் என்ன சொல்லியிருக்காங்க இன்னைக்கு இடத்துல?
அதனால் இந்த கடையை இப்பொழுது திறக்க வேண்டும் வந்தபோது மருத்துவ மரு அவர்களை கூடாது என்று நாங்கள் தெரிவித்தோம். அதன் அடிப்படையில் பீஸ் மீட்டிங் நடத்தப்படும். பீஸ் மீட்டிங் நடத்தப்பட்டதற்கு பின்னால் முடிவெடுக்கப்படும் என்று அதிகாரிகள் TASMAC டிஎம் அவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். காவல்துறை துணை கண்காணிப்பாளருடைய முன்னிலையில் தெரிவித்திருக்கிறார்கள்.